வணக்கம். முக்கிய செய்திகள்.
குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க வலியுறுத்தல். சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு, இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. 30 லட்சம் வரி ஏய்ப்பை மறைக்க லஞ்சம், வணிக வரித்துறை அதிகாரிகள் கைது விவகாரத்தில் சிபிஐ அறிக்கை. புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க கோரியும், பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்தாத ஆளும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமான அதிமுகவினர் அரிசி, உளுந்து, மிளகாய் உள்ளிட்ட மளிகைப் பொருட்களை கையில் ஏந்தியபடி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனே திறக்க வேண்டும், பொது விநியோக திட்டத்தை செயல்படுத்தாத ஆளும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் உடனடியாக பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அதிமுக சார்பில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை முன்பு அரிசி, மிளகாய், பூண்டு, பருப்பு வகைகளுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட அதிமுகவினர் கலந்து கொண்டு ஆளும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், உணவுப் பொருட்கள் வழங்குவதில் நேரடியாக பல மாநிலங்களில் அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றது. மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜகவை சேர்ந்த ஆட்சி உள்ள நிலையில் ஏன் பணத்திற்கு பதிலாக நேரடியாக உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடாது என்றும், 40 ரூபாய்க்கு விற்ற அரிசி 60 ரூபாய்க்கு விற்கப்படும் போது வங்கியில் செலுத்தப்படும் அரிசிக்கான பணம் மாதம் ரூபாய் 1200 வழங்க வேண்டும் என கூறினார். மேலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்த அரிசி, கோதுமை, மளிகை உள்ளிட்ட பொருட்களையும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் வழங்க வேண்டும் என தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர், மாநில துணைத் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ராஜாராமன், முன்னாள் எம்எல்ஏ கோமலா, மாநில கழக இணை செயலாளர் எஸ். பீரம்மாள், முன்னாள் கவுன்சிலர் மகாதேவி, முன்னாள் கவுன்சிலர் கணேஷ், திருநாவுக்கரசு, மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி, மாநில இளைஞர் பாசறை மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வஞ்சிக்காதே,
புதுச்சேரியில் பிளாஸ்டிக் தயாரிக்கும் தொழிற்சாலையில் ரூபாய் 30 லட்சத்திற்கான வரி ஏய்ப்பை மறைக்க வணிக வரி அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியதாக சிபிஐ தாக்கல் செய்த முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியை அடுத்த அரியூரில் சோலை செல்வராஜ் என்பவர் பிளாஸ்டிக் பேக் தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்தில் வணிக வரி உதவி அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் செல்வராசு ரூபாய் 30 லட்சம் வரி ஏய்ப்பு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் வரி ஆலோசகர் ராதிகா அபராதம் இல்லாமல் வரி செலுத்த அதிகாரிகளிடம் ஏற்பாடு செய்வதாக ரூபாய் 2.80 லட்சம் லஞ்சமாக கேட்டுள்ளார். தவணை முறையில் வணிக வரி உதவி அதிகாரிகளுக்கு லஞ்சம் தர ராதிகாவின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 2 லட்சத்தை செல்வராஜ் செலுத்தினார். இது தொடர்பாக எழுந்த புகாரில் வரி ஏய்ப்பை மறைக்க லஞ்சம் வாங்கிய வணிக வரி அதிகாரிகள் ஆனந்தன், முருகானந்தம், ஆலோசகர் ராதிகா மற்றும் நிறுவன உரிமையாளர்கள் செல்வராசு ஆகியோரை கடந்த வாரம் சிபிஐ கைது செய்து அவர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டம் 1988 மற்றும் குற்ற சதி ஆகிய பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த லஞ்ச விவகாரம் குறித்து சிபிஐ தாக்கல் செய்த முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு விழாவில் பாரம்பரிய கலை விழாக்களை நடத்த வேண்டும் என ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி பங்கேற்றனர். புதுப்பானைகளில் பெண்கள் பொங்கலிட்டும் மயிலாட்டம், ஒயிலாட்டம், தமிழர்களின் வீர விளையாட்டுகள், கிராமிய நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. துணைநிலை ஆளுநர் தமிழிசை அமைச்சர்கள் கண்டுகளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் புதுச்சேரியில் மாணவர்களுக்கு 10% ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றது என்றார். தற்போது துணைநிலை ஆளுநர் மாளிகையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை அரசு விழா மற்றும் குடும்ப விழாக்களில் நடத்த வேண்டும் என தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதாக கூறப்படுகின்றதே என்ற கேள்விக்கு கைகூப்பி பதில் அளிக்காமல் வணக்கம் தெரிவித்தார்.
விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் யாவரும் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களோடு.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு.
கோஷம் நிச்சயம்தான்.
கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் கனியினை கொண்டு சரியான குறி வைத்து பானையினை உடைக்கும் இந்த உரியடி ஆட்டம் இப்பொழுது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த கொண்டாட்டத்தில் ஒரே அடியில் அந்த உரியை அடித்து.
புதுச்சேரியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் அரசு எடுத்த நடவடிக்கைகளை விளக்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்திலிங்கம் எம்பி, இந்திய மக்களுக்காக நீதி கேட்டு காங்கிரஸ் சார்பில் ஜனவரி 14ஆம் தேதி ராகுல் காந்தி தலைமையில் நடைப்பயணம் தொடக்கவிருக்கிறது. புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவு மிக மோசமாக இருக்கிறது. உரிய அனுமதியின்றி அனைத்து இடங்களிலும் பண்ணை வீடுகள் அமைக்கும் நிலை உள்ளது. எனவே சட்டவிரோதமாக நடத்தப்படும் பண்ணை வீடுகள் மீது நடவடிக்கை எடுத்து அதன் உரிமையாளர்களை கைது செய்ய வேண்டும். புதுச்சேரி வருமான வரித்துறையில் முறைகேடு தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தி குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் கூறியவர் என 4 பேரை கைது செய்தனர். இதில் அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என விளக்கம் வேண்டும் என்றார். அனுமன் ஜெயந்தியையொட்டி முத்திரையர்பாளையம் ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் உள்ள 27 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதுச்சேரி முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆசிரமத்தில் அமைந்துள்ள 27 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தியையொட்டி பால், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் உட்பட நிர்வாகிகள் செய்திருந்தனர். நடிகர் தனுஷ் நடித்து வெளியான மில்லர் திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் அவரது ரசிகர்கள் புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கி கட்டவுட்டுக்கு பால், பீர் அபிஷேகம் செய்து கொண்டாடினர். பொங்கல் பண்டிகையையொட்டி நடிகர் தனுஷ், நடிகர் சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி என முன்னணி நடிகர்கள் நடித்த திரைப்படங்கள் இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள திரையரங்குகளில் வெளியானது. இந்த நிலையில் நடிகர் தனுஷ் நடித்த மில்லர் திரைப்படம் புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள தனியார் திரையரங்கில் வெளியானது. இதனையொட்டி புதுவை மாநில நடிகர் தனுஷ் தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக திரையரங்கம் எதிரே பிரம்மாண்ட கட் அவுட் வைக்கப்பட்டு அதற்கு ரசிகர்கள் பால், பீர் அபிஷேகம் செய்து பூத்தூவி பூசணிக்காய் 108 தேங்காய் உடைத்து கொண்டாடினர். மேலும் பொங்கல் பண்டிகையொட்டி சாலையில் சென்ற பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பெண் ரசிகர்கள் சாலையில் இறங்கி நடனம் ஆடியது அப்பகுதியில் இருந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பிரமிப்பை ஏற்படுத்தியது. நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்தியாவிலேயே ரேஷன் கடைகள் இல்லாத மாநிலமாக புதுச்சேரி உருவாகியுள்ளது. ரேஷன் கடைகளை திறக்க வலியுறுத்தி பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும், நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கொக்கு பார்க் அருகில் இருந்து ஊர்வலமாக வந்து குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. புதுச்சேரி காவல்துறையில் பணிபுரியும் காவலர்களுக்கு 3 கட்ட பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது போலீசார் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் 10 ஆண்டு பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர் பதவியும், 15 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவியும், 25 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வும் வழங்க வேண்டும் என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் போலீசார் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாற்றி அமைக்கப்பட்ட உறுதி செய்யப்பட்ட தொழில் முன்னேற்ற திட்டத்தின் கீழ் 10 ஆண்டு பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர், 15 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை உதவி இன்ஸ்பெக்டர், 25 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர் என 3 நிலைகளாக பதவி உயர்வு மற்றும் தரவூதியம் வழங்க முடிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான கோப்புக்கு அரசு அனுமதி அளித்த நிலையில் கவர்னரின் அனுமதிக்காக ராஜ்நிவாசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கு கவர்னர் தமிழிசை ஒப்புதல் அளித்துள்ளதை தொடர்ந்து நேற்று உடனடியாக அரசாணை வெளியிடப்பட்டது. இது போலீசார் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மார்கழி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மார்கழி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக முன்னூர் சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிளாப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி குப்புசாமி, நாராயணபுரம் ஆறுமுகம், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், தொழிலதிபர்கள் கருணாகரன் மற்றும் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், மின்துறை அலுவலர் சிவக்குமார், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் மிட் டவுன் சார்பில் எக்கோல் ஆங்கிலேஸ் அரசு தொடக்கப்பள்ளியில் சேதமடைந்த கழிப்பிடம் புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ளது பழமை வாய்ந்த எக்கோல் ஆங்கிலேஸ் அரசு தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர்கள் பயன்படுத்தும் கழிப்பிடம் சேதமடைந்து மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. இந்த நிலையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மேற்கொண்ட முயற்சியால் ரோட்டரி கிளப் மிட் டவுன் பாண்டிச்சேரி சார்பில் பள்ளியில் உள்ள 2 கழிப்பிடங்களும் சீரமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ரோட்டரி மிட் டவுன் பாண்டிச்சேரியின் தலைவர் கிருஷ்ணராஜ், விஷால், அருள் பிரகாசம், ஆனந்தன் ஆகியோர் முயற்சியில் இந்த கழிப்பிடமானது புனரமைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெண் கல்வியின் பள்ளி துணை இயக்குனர் சிவராமரெட்டி, வட்டம் 2இன் பள்ளி துணை ஆய்வாளர் குணசுந்தரி மற்றும் Rotary Club Mid Town Pondicherry நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அட்டவணை மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பொங்கல் பண்டிகையையொட்டி ஒரு நபருக்கு ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதிகளில் வசிக்கும் அட்டவணை மற்றும் பழங்குடியின இனத்தை சேர்ந்த மக்களுக்கு வழங்கப்படும் வேட்டி சேலைகளுக்கு ஈடாக தலா ரூபாய் 1000 வீதம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. இதன் மூலம் 1,27,628 பேர் பயனடைவர். இதற்காக மொத்தம் ரூபாய் 12.76 கோடி செலவிடப்படுகிறது. இந்த பயனாளிகளுக்கு பணம் வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் போது சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், அரசு கொறடா ஆறுமுகம், எம்எல்ஏக்கள் ரமேஷ், பாஸ்கர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் இளைஞருக்கு ஆயுள் சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி அவுல்கார தெருவை சேர்ந்தவர் சதீஷ் பெரியான். ஓட்டுநரான இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு புதுச்சேரியை சேர்ந்த 14 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த புகாரின் பேரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து சதீஷை கைது செய்தனர். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி சோபனா தேவி குற்றம் சாட்டப்பட்ட சதீஷ் பெரியானுக்கு ஆயுள் சிறை தண்டனையும் ரூபாய் 5,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூபாய் 4 லட்சம் இழப்பீடு வழங்கவும் அரசுக்கு பரிந்துரை செய்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். சதீஷ் பெரியான் ஏற்கனவே ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கில் 20 ஆண்டு காலம் தண்டனை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் நடைபெற்ற சுவாமி விவேகானந்தரின் 161வது ஜெயந்தி தின விழாவில் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ஆன்மீக தலைவரும் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியுமான சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12ஆம் தேதி விவேகானந்தர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. மத சீர்திருத்தங்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து மக்களிடையே சமய உணர்வை எழுப்ப பாடுபட்ட விவேகானந்தரின் கருத்துக்கள் மற்றும் போதனைகள் இளைஞர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளன. எனவே இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் சுவாமி விவேகானந்தர் ஜெயந்தி தேசிய இளைஞர் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. சுவாமி விவேகானந்தரின் 161வது ஜெயந்தி தினம் இன்று காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டு இருந்த விவேகானந்தரின் திருவுருவப்படத்திற்கு புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் சரவணன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாநில விவசாய அணி செயற்குழு உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், ஐயாசாமி உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
புதுவை மாநிலத்தில் அனைத்து துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் கீழ் நேரடி பணி நியமனத்திற்காக 23/7/2023 நடத்தப்பட்ட மேல்நிலை எழுத்தர் பதவிக்கான எழுத்துத் தேர்வில் 116 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களில் முதற்கட்டமாக 104 பேருக்கு 27/8/2023 நடைபெற்ற இளநிலை எழுத்தர் பதவிக்கான எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 165 பேரில் முதற்கட்டமாக 109 பேருக்கும் பணி நியமன ஆணைகளை சட்டப்பேரவை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுவை அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் தேர்வாணையம் மூலம் படிப்படியாக நிரப்பப்பட்டு வருகிறது. புதிய பணியாளர்கள் நியமிக்கப்படுவதால் அலுவலகங்களில் கோப்புகள் தேக்கம் இருக்காது. கல்வித்துறையில் உள்ள 367 ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கும் நிரப்பப்பட உள்ளன. இதேபோல சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், அரசு கொறடா AKD Arumugam, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் KSP Ramesh, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நாட்டு நலப்பணித் திட்ட 7 நாள் சிறப்பு முகாம் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்ட 7 நாள் சிறப்பு முகாம் தொடங்கியது. இதில் நேற்று Rajiv Gandhi veterinary college, botanical garden, கைவினை கிராமம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மாணவ மாணவிகள் களப்பணியாற்றினர். இதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற 4ஆம் நாள் நிகழ்ச்சியில் திட்ட அலுவலர் அருள் வரவேற்புரையாற்றினார். விரிவுரையாளர் வில்சன் தலைமையேற்றார். மாநில திட்ட ஒருங்கிணைப்பாளர் மதிவாணன் முகாமினை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் தன்ராஜ், விரிவுரையாளர்கள் வீரப்பன், வனிதா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக தாகூர் கலைக்கல்லூரி பேராசிரியர் சம்பத்குமார் கலந்து கொண்டு சுவாமி விவேகானந்தர் பற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் முகாமின் நோக்கம் குறித்து திட்ட அலுவலர் ரமணா விளக்கி கூறினார். நிறைவாக திட்ட அலுவலர் பழனிவேல் நன்றி உரையாற்றினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க வலியுறுத்தல். சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு, இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. 30 லட்சம் வரி ஏய்ப்பை மறைக்க லஞ்சம், வணிக வரித்துறை அதிகாரிகள் கைது விவகாரத்தில் சிபிஐ அறிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.